இந்த உலகத்துல பாம்புனாலே பயப்படாதவங்க யாரும் இருக்க முடியாது. ஏன் பாம்பு மாதிரி ஒரு உருவத்தை நேர்ல சடனா பார்த்தா நெஞ்சு ஒரு நிமிஷம் தூக்கி போட்டுரும். அது விஷம் இருக்கிற பாம்போ இல்ல விஷம் இல்லாத பாம்போ பயம் பயம்தான்ற மாதிரி பாம்புகளை விட்டு தள்ளியே இருப்போம். அதுவும் பாம்புகள்லயே நல்ல பாம்புனா பயம் இன்னும் ரெண்டு கூட இருக்கும். பாம்போட இனத்துல பல வகையான பாம்புகள் இருக்கு. அதுல ஒரு வகையான எலேபிட்ஸ் வகையை சார்ந்தது தான் நாகப்பாம்புகள்னு சொல்லுவாங்க. இந்த நாகப்பாம்புகள்ல இந்தியன் கோப்ராவான நல்ல பாம்பு மட்டும் இல்லாம இன்னும் 37 வகையான நல்ல பாம்பு வகைகள் இருக்கு. இந்த நாகப்பாம்பு வகைகள்ல எல்லா நாகப்பாம்புக்குமே கொடிய விஷம் இருக்கு. ஆனா இதுல ரொம்பவே ஆபத்தான 10 நாகப்பாம்பு வகைகளை பத்தி தான் நாம இந்த வீடியோல முழுசா பார்க்க போறோம். நாகப்பாம்பு வகைகள்ல கொடிய விஷமுடைய பாம்பா 10வது இடத்துல நாம பார்க்க போற பாம்பு ஈக்குவட்டோரியல் ஸ்பிட்டிங் கோப்ரா. பூமத்திய ரேகை துப்பும் நாகம்னு தமிழ்ல சொல்லலாம். இந்த நாகம் தெற்கிழக்கு ஆசியாவை சார்ந்தது. Thailand, Malaysia, Philippines, Indonesia, Singapore போன்ற பல நாடுகள்ல இந்த நாகப்பாம்பு வாழ்ந்துட்டு வருது. 5 அடி நீளம் வரைக்குமே வளரக்கூடியது. கொறித்துண்ணிகளை அதிகமாக வேட்டையாடும். சில நேரங்களில் மற்ற சிறிய பாம்புகளையும் வேட்டையாடும். இந்த நாகம் விஷத்தை உமிழும். அப்படி இல்லைன்னா சில நேரங்களில் கடிக்கவும் செய்யும். இந்த பாம்போட விஷத்துல நியூரோடாக்சின், சைட்டோடாக்சின், கார்டியோடாக்சின்னு சேர்ந்த கலவையா விஷம் இருக்கும். கிட்டத்தட்ட 0.60 mg per kgக்கு இந்த பாம்புகளுக்கு விஷம் இருக்கும். அடுத்ததா 9வது இடத்துல நாம பார்க்க போற கோப்ரா மோனோக்ளெட் கோப்ரா. ஒற்றை கண்ணாடி நாகம்னு சொல்லுவாங்க. தெற்காசியா பகுதிகளில் இந்த நாகப்பாம்பை காணலாம். சிறிய வகை பாலூட்டிகளை வேட்டையாடும். இந்த நாகத்தோட விஷயத்துல நியூரோடாக்சின், கார்டியோடாக்சின், மயோடாக்சின்னு கலந்த ஒரு விஷமா இருக்கும். இந்த பாம்புகளுக்கு 0.47 mg per kgக்கு விஷம் இருக்கும். அடுத்ததா 8வது இடத்துல நாம பார்க்க போற நாகப்பாம்பு கேப் கோப்ரா. தென்னாப்பிரிக்கால மட்டுமே வாழக்கூடிய இந்த பாம்புகள் பாலைவனங்கள்லையும் புதர்கள்லையும் சிறிய வகை பாலூட்டிகளை வேட்டையாடி வாழும். இந்த நாகத்தோட விஷயத்துல நியூரோடாக்சிக், சைட்டோடாக்சிக்னு ரெண்டுமே இருக்கு. கிட்டத்தட்ட 0.37 mg per kgக்கு இந்த பாம்புகளுக்கு விஷம் இருக்கு. அதுக்கு அடுத்தபடியா நாம பார்க்க போற கொடிய விஷமுடிய கோப்ரா நம்ம இந்தியன் கோப்ரா. இந்தியால பாம்பு கடியில ஏற்படுற மரணத்துக்கு காரணமான 4 வகையான பாம்புகள்ல இதுவும் ஒண்ணு. இந்தியன் கோப்ராவான நல்ல பாம்பு கடிச்சா நியூரோடாக்சினையும் சைட்டோடாக்சினையும் வெளியிடும். இந்த விஷம் 0.29 mg per kgக்கு இந்த நல்ல பாம்புகளுக்கு விஷம் இருக்கும். உடனடியா இதை கவனிக்காம விட்டா சில நேரங்களில் தசையை பாதிச்சு மரணமே ஏற்படும். அதுக்கு அடுத்ததா 5வது இடத்துல நாம பார்க்க போற கோப்ரா சைனீஸ் கோப்ரா. தெற்கு சீனால இந்த பாம்புகள் அதிகம் வாழும். 7 அடி நீளமா வளரக்கூடியது. கொறித்துண்ணிகளை வேட்டையாடும். ரொம்ப சீக்கிரமா ஆக்ரோஷமா மாறி தன்னோட தாக்குதலை நடத்தும். இந்த பாம்போட விஷயத்துல நியூரோடாக்சின், சைட்டோடாக்சின் கலந்த விஷமா இருக்கும். 0.28 mg per kgக்கு இந்த பாம்புகளுக்கு விஷம் இருக்கும்.
அதுக்கு அடுத்தபடியா ஆறாவது இடத்துல நாம பார்க்க போற cobra Indo Chinese spitting cobra. தெற்கிழக்கு ஆசியால கம்போடியா, தாய்லாந்து, வியட்நாம்னு பல பகுதிகளில் இந்த பாம்புகள் இருக்கு. இந்த நாகத்தை இந்தோ சீன எச்சில் பாம்புன்னு சொல்லுவாங்க. பல வாழ்விடங்களை இதுங்களால உருவாக்க முடியும். பகல்ல கூச்ச சுபாவம் உடையதாகவும் இரவுல வேட்டையாடக்கூடியதாகவும் இதோட குணம் இருக்கு. இதோட விஷயத்துல நியூரோடாக்சின், சைட்டோடாக்சின் கலந்த விஷம் இருக்கு. 0.25 mg per kgக்கு இந்த பாம்புகளுக்கு விஷம் இருக்கு. இந்த பாம்புகள் கடிச்சா மூச்சு திணறல் ஏற்பட்டு மரணம் அடையவும் வாய்ப்பு இருக்கு. அதுக்கு அடுத்ததா நாம பார்க்க போற கோப்ரா ஃபாரஸ்ட் கோப்ரா, காட்டு நாகப்பாம்பு. ஆப்பிரிக்காவோட முக்கியமான கண்டத்துல வாழுது. இந்த காட்டு நாகப்பாம்பு ரொம்ப ஆபத்தானது. விஷத்தை கணிசமாக தான் வெளியிடும். ஆனாலும் 120 நிமிஷம் தாண்டிட்டா மரணம் தான். இந்த பாம்புகளுக்கு 0.225 mg per kgக்கு விஷம் இருக்கு. அதுக்கு அடுத்தபடியாக நாம பார்க்க போகிற கோப்ரா சமர் கோப்ரா. பிலிப்பைன்ஸ் தீவுல வாழுற நாகப்பாம்பு. விஷத்தை துப்பக்கூடியது. வெப்பமான இடத்துல தான் வாழும். கொறித்துண்ணிகளை வேட்டையாடி வாழும். சைட்டோடாக்சிக் பண்புகளை கலந்த நியூரோடாக்சிக்கை உருவாக்கும். அது கொடிய விஷமாகவும் மாறும். இந்த விஷம் கண்ணுல பட்டா பார்வையே போயிடும். 0.21 mg per kgக்கு இந்த பாம்புகளுக்கு விஷம் இருக்கு. அதுக்கு அடுத்தபடியா ரெண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய கொடிய விஷமுள்ள கோப்ரானா பிலிப்பைன்ஸ் கோப்ரா. பிலிப்பைன்ஸ்ல வடக்கு பகுதியில வாழும். இந்த பாம்புமே துப்பும் தன்மையுடையது. போஸ்டினாக்டிக் நியூரோடாக்சின் கலந்த விஷத்தை 9 அடி வரைக்குமே இதுங்களால துப்ப முடியும். 0.14 mg per kgக்கு இந்த பாம்புகளுக்கு விஷம் இருக்கு. அதுக்கு அடுத்தபடியா நாம பார்க்க போற கோப்ரா தான் இந்த உலகத்திலேயே அதிக விஷமுள்ள கோப்ராவா இருக்கு. காஸ்பியன் கோப்ரா டிரான்ஸ் காஸ்பியன் பகுதிகளில் வாழுது. ரொம்ப ஆக்ரோஷமான கோப்ராவா இது இருக்கு. ஒரு தடவை மட்டும் கடிக்காம பல தடவை கடிக்கக்கூடியது. நாகப்பாம்பு வகைகள்ல ரொம்ப கோவக்கார பாம்புனாலும் அதிக விஷமுள்ள பாம்புனாலும் அது இந்த காஸ்பியன் கோப்ரா தான். நாம இது வரைக்கும் பார்த்த கோப்ரால நீங்க எந்த கோப்ராவை நேர்ல பார்த்திருக்கீங்கன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அதே போல உங்களுக்கு பாம்புகள்னா எந்த அளவுக்கு பயம்ன்றதையும் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.